தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இது Digital Thinnai. கரூர் துயரத்துல இருந்து தவெக மட்டும் இல்ல, விஜயும் இப்பதான் மீண்டு வந்திருக்கிறார். சரி, விஜய் மீண்டு வந்ததுல ஏதாவது அதிரடி மாற்றங்கள் இருக்கா என்று கேட்டால், அதிரடி மாற்றமா? பனையூர்ல அம்மா அப்பா என்ற அலறல் சத்தம் தான் அதிகமா கேக்குதாம். அப்படி கில்லி ஆடுகிறாராம் விஜய். அப்படி என்ன நடந்திருக்கு என்று கேட்பவர்களுக்கு சுவாரஸ்யமான விஷயங்கள் நிறையவே இருக்கு. விஜயை பொறுத்தவரை தவெக நிர்வாகிகள் புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, அருண்ராஜ், வெங்கட்ராமன் சொல்றதுக்கு அப்பால் ரொம்பவே நம்பிக்கையா விஜய் அட்வைஸ் வாங்கிட்டு இருந்தது ஜான் கிட்ட இருந்து தான். அப்படி ஒரு பிணைப்பு இருவருக்கும் இடையே இருந்து கொண்டு இருக்கு. கரூர் சம்பவத்துக்கு பின்னால சோசியல் மீடியாவில் புஸ்ஸி ஆனந்த், ஜான் கோஷ்டிகள் ரொம்பவே நாராசமா அடிச்சுக்கிட்டாங்க. இந்த சண்டையில ஜான் பற்றியும் புஸ்ஸி பற்றியும் ஏகப்பட்ட விஷயங்கள், வெளிவராத விஷயங்கள் எல்லாமே பகிரப்பட்டது. இப்படி நடக்கிற சண்டை அத்தனையையும் விஜய் பார்வைக்கு ஒருவர் கச்சிதமாக கொண்டு சேர்த்திருக்கிறார் என்பதுதான் விஷயமே. பொதுவா விஜய்க்கு இப்படி ஒரு அக்கப்போர் சோசியல் மீடியாவில் நடக்கிறது எதுவுமே தெரியாம தான் இருந்தது. அவங்க தரப்புல நம்ம விசாரிச்சப்பவும் தளபதி இதிலெல்லாம் கண்டுக்கவே மாட்டாருங்க அப்படிங்கிறது தான் தகவலாக நமக்கு சொல்லப்பட்டது. ஆனால் முதல் முறையாக சோசியல் மீடியாவில் கட்சியை பற்றி கட்சிக்காரங்களே இப்படி லாரி லாரியாக வண்டி வண்டியாக கொட்டிக்கிட்டு இருக்கிறத பார்த்து ரொம்பவே அதிர்ச்சியாகி விட்டாராம் விஜய். இது பற்றி நம்மிடம் பேசிய விஜய்க்கு நெருக்கமானவர்கள், சோசியல் மீடியா சண்டைக்கு பிறகு ஜான் ஆரோக்கியசாமியை கூப்பிட்டு விஜய் ரொம்ப நேரம் பேசினாரு. பேசினாரு அப்படின்னு சொல்றதை விட ஜானை கூப்பிட்டு விளாசி இருக்கிறாரு விஜய் அப்படின்னு தான் சொல்லணும். கரூர்ல இருந்து என்னை கிளம்ப சொன்னதும் நீங்க தான், கரூருக்கு திரும்ப போனா அட்டாக் நடக்கும்னு சொன்னதும் நீங்க தான். எந்த ரிப்போர்ட்டை வச்சு அப்படி சொன்னீங்க? ரிப்போர்ட் சொல்லுது சொல்லுதுன்னு நீங்க எந்த ரிப்போர்ட்டுங்க? நீங்க சொல்றபடியெல்லாம் கேட்டுதான் இப்படி கட்சியே ஒன்றும் இல்லாத நிலைக்கு தள்ளிட்டீங்க அப்படின்னு ரொம்ப கடுமையாகவே ஜானை லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கி இருக்கிறார் விஜய் என்கின்றனர். விஜயுடைய அந்த ஆக்ஷன் மோட கொஞ்சமும் எதிர்பார்க்கலையா ஜான். அதனால அதிர்ச்சியிலிருந்து மீளாம அமைதியாக இருக்கிறாராம். ஜான் விவகாரம் பற்றி நம்மிடம் பேசிய புஸ்ஸி ஆனந்துடைய ஆதரவாளர்கள், தாவேக்கால எந்த பொறுப்புலையும் இல்லாதவர் தாங்க ஜான். விஜய்க்கு அட்வைசரு, தேர்தல் வியூக வகுப்பாளர், அவ்வளவுதான். ஆனால் ஏதோ கட்சியே தன்னுடையது மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி அவருடைய பிஹேவியர் எல்லாம் இருந்தது. ரொம்ப கண்ட்ரோல் எடுத்துக்கிட்டாரு. விஜய் கூட தன்னுடைய கண்ட்ரோலில் தான் இருக்கிறாருங்கிற மாதிரி தான் ஜானுடைய நடவடிக்கைகள் இருக்கு. இப்போதான் முதல் முறையாக ஜானுக்கு ஒரு விலாசல் கிடைச்சிருக்கு. இதுவே ஒரு நல்ல ஆரம்பம் தான் என்கின்றனர். சரி, ஜானுக்கு மட்டும்தான் இந்த அர்ச்சனையா அப்படின்னா இல்லை, ஜான விளாசியதை போலவே இதுவரை இல்லாத அளவுக்கு புஸ்ஸி ஆனந்தையும் போட்டு வெளுத்து விட்டாராம் விஜய். கரூர்ல இருந்து நான் தான் வந்துட்டேன், நீங்க எங்க போனீங்க? ஒரு மாசமா கட்சியை என்ன செஞ்சு வச்சிருக்கிறீங்க? கட்சியையே புதைச்சது மாதிரி ஆக்கிட்டீங்களே, என்னையும் இந்த நிலைமைக்கு கொண்டாந்து விட்டுட்டீங்களே, இதுதான் நீங்க கட்சியை நடத்துற லட்சணமா? உங்களை கரூருக்கு யாரு போக வேணான்னு சொன்னது?
பாதிக்கப்பட்டவங்களை சந்திக்க வேண்டான்னு யாராவது தடுத்தாங்களா? நீங்க ஏன் போகல? கரூருக்கு போகாம தலைமறைவா எதுக்கு இருந்தீங்க? எதையுமே சந்திக்க முடியல, எதையுமே நீ உங்களால ஃபேஸ் பண்ண முடியலன்னா கட்சியை எப்படிங்க நடத்துறது? நீங்க தானே பொதுச் செயலாளரு, இந்த நிலைமைக்கா கொண்டு வந்து விடுவீங்க அப்படின்னு புஸ்ஸி ஆனந்தை திட்டி தீர்த்து விட்டாராம் விஜய். இது பற்றி புஸ்ஸி ஆனந்த் தமது சகாக்களிடம் ரொம்பவே கலங்கி இருக்கிறார். இத்தனை வருஷத்துல இவ்வளவு மோசமா என்னை சார் திட்டுனதே இல்லை, ரொம்ப கோவமா திட்டிட்டாரு. சரி, ஜானை தான் திட்டுறாருன்னு நமக்கு கொஞ்சம் ஆறுதலா இருந்துச்சு, இப்ப என்னையும்ல சேர்த்து விளாசிட்டாரு. ஆனாலும் இதுக்கு இடையில இவ்வளோ பிரச்சனைகளையும் தெளிவா யாரோ அவருக்கு சொல்லி இருக்கிறாங்க, அதான் இப்படி நடக்குது என்று புலம்பி இருக்கிறார் புஸ்ஸி ஆனந்த். சரி, Panaiyur கட்சி ஆபீஸ் இதனால தான் ஒரே பரபரப்பா இருக்குதோ? தவெக நிர்வாகிகள் குழு அறிவிப்பு, நவம்பர் ஐந்தில் பொதுக்குழு அப்படின்னு அடுத்தடுத்த அறிவிப்பு வந்து கொண்டே இருக்கிறது. நிர்வாகிகள் குழு ஆலோசனை கூட்டம், வழக்கறிஞர்கள் அணி ஆலோசனை கூட்டம், தொண்டரணி ஆலோசனை கூட்டம்னு ஒரே அடியா டாப் கியர்ல பறந்துகிட்டே இருக்கான் தவெக ஆபீஸ். சரி, வழக்கறிஞர்கள் அணி ஆலோசனை கூட்டத்துல என்ன விசேஷம்? தவெக வழக்கறிஞர்கள் அணி கூட்டத்துக்கு முப்பது முதல் நாற்பது வயதுக்கு உட்பட்டவங்க தான் அதிகமா வந்திருக்கிறாங்க. தவெக வழக்குகளை நடத்துற அறிவழகன் தான் ஒருங்கிணைச்சிருந்திருக்கிறாரு இந்த நிகழ்வை. ஒவ்வொரு நீதிமன்றத்துக்கும் ஒரு தவெக வக்கீல் அணி உருவாக்க போறாங்களாம். இந்த கூட்டத்துல பேசின ஆதவர்ஜுனா, இவ்வளவு வலிமையா நம்ம இருக்கிறப்ப பார் கவுன்சில் எலெக்ஷன்லையும் போட்டியிட்டு ஜெயிக்கணும்னு இடையில தூவி விட்டுருக்கிறாரு. சரி, புஸ்ஸி ஆனந்த் என்ன பேசினாராம்? நம்ம கட்சியோட மாவட்ட செயலாளர்களை விட வலிமையானவங்களா வழக்கறிஞர்கள் அணி இருக்கணும். நீங்க இப்பவே லட்ச லட்சமா கட்சிக்காக செலவு செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறீங்க, நிச்சயமா உங்களுக்கு தேர்தல் நேரத்துல சரியான உதவி வந்து சேரும் அப்படின்னு நம்பிக்கை கொடுத்திருக்கிறாரு. தாவேக்கால ஒரு தொகுதிக்கு பத்து வக்கீல்கள், மாவட்டத்துக்கு இரண்டு பொறுப்பாளர்கள், ஒரு வேட்பாளருக்கு ஒரு வக்கீல்னு ரொம்பவே பலமா சட்டத்துறையை கட்டமைக்க போகிறார்களாம் என்பது கூடுதல் தகவல். இதுல இன்னொரு சுவாரஸ்யம் இருக்கு, ஒரு ட்விஸ்டும் இருக்கு. தவெக வழக்கறிஞர்கள் அணி கூட்டத்துல திமுக வழக்கறிஞர்கள் சிலரும் கலந்துகிட்டாங்களாம். அது மட்டும் இல்லாம பாக முகவர்களுக்கு கிளாஸ் எடுக்கிற மாதிரி சில விஷயங்களையும் அவர்களுக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார்களாம். சரி, தொண்டரணி கூட்டத்துல என்ன நடந்துச்சு? தாவேக்கால ரொம்பவே எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது தொண்டரணி தான். கரூர் சம்பவத்துக்கு காரணமே கட்சியில தொண்டரணி இல்லைங்க, கட்சியை ஒழுங்குபடுத்த ஆளே இல்லை என்கிற குற்றச்சாட்டு தான் சரமாரியாக வைக்கப்பட்டது. அதனால தொண்டரணியை ஸ்ட்ராங்கா மற்ற கட்சிகள்ல இருந்து வேறுபடுத்தி காட்டணும்னு சீரியஸா கூட்டத்தை நடத்தியிருக்கிறாங்க. இந்த கூட்டத்துல முன்னாள் ஐஜி ரவிக்குமார், முன்னாள் டிஎஸ்பிக்கள் சிவலிங்கம், சஃபியுல்லா, முன்னாள் டிசி அசோகன் என ஓய்வு பெற்ற அதிகாரிகளும் கலந்துகிட்டு இருக்கிறாங்க. இப்படி ரிட்டையர்ட் போலீஸ் ஆபீசர்ஸ் பதினைந்து பேர் கொண்ட குழுவை தொண்டரணிக்கான ஆலோசகர் டீமா போட்டிருக்கிறாங்க. இருநூற்று முப்பத்து நான்கு தொகுதிகளில் இருந்தும் தொகுதிக்கு இரண்டு பேர் தொண்டரணியில பொறுப்பாளராக இருப்பாங்களாம். இரண்டாயிரத்து ஐநூறு பேர் வரை தொண்டரணி உறுப்பினர்கள் இருப்பாங்களாம். மகளிர் தொண்டரணியில ஆயிரத்து ஐநூறு பேரை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்களாம். ஒட்டுமொத்த தொண்டர் அணியையும் முன்னாள் போலீஸ் அதிகாரிகள் குழு தான் வழிநடத்த போகிறதாம். Panaiyur கூட்டத்துல கூட முன்னாள் போலீஸ் அதிகாரிகள் தான் கூட்டங்களை எப்படி ஒழுங்குபடுத்துறது, பொதுமக்களையும் தொண்டர்களையும் எப்படி கையாளணும் அப்படின்லாம் கிளாஸ் எடுத்திருக்கிறாங்க. தவெகவுடைய இந்த அட்வைசர் டீம்ல இருக்கக்கூடிய முன்னாள் ஐஜி ரவிக்குமார் பேராசிரியராகவே இருந்து போலீஸ் பணிக்கு வந்தவர். இந்த கூட்டத்துல பேசும்போது தொண்டர் அணியினருக்கு உடல் ஆரோக்கியம்தான் ரொம்ப முக்கியம், நல்லா உடற்பயிற்சி செய்யணும், அதே போல மனப்பயிற்சியும் ரொம்ப அவசியம். நம்ம தொண்டர்கள் வேகமா இருக்கக்கூடியவங்க, நம்ம செயல்படக்கூடியவங்க, நம்ம ஹெல்த்தியாக இருந்தால் தான் தொண்டர்களை ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியும் என்று வகுப்பெடுத்திருக்கிறார். இதே போன்று முன்னாள் டிஎஸ்பி சஃபியுல்லா ஏற்கனவே தவெகவுடன் இணைந்து பணியாற்றுகிறவர் தான். கரூர்ல விஜய் கூட்டம் நடந்த செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி கூட அங்கு போய் சில ஏற்பாடுகளை எல்லாம் செஞ்சு கொடுத்தவரும் இவர்தான். அதனால தவெக தொண்டரணி தனித்துவமா இருக்கும் அப்படின்னு அந்த டீமே நம்பிக்கையா இருக்கிறாங்களாம். அணியெல்லாம் அணி திரட்டுறது சரி, தொண்டர்களையும் ஒரு ஃபார்முக்கு கொண்டு வருவாங்களா அப்படிங்கிற ஒரு மில்லியன் டாலர் கொஷினும் இருக்கு. பார்ப்போம்.
தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.